அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். திருவனந்தபுரத்தில் சிறப்பான வரவேற்பு. அன்பர்கள் எல்லாம் வந்திருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனீங்க. நிறைய பேர் வந்து நிறைய அன்பளிப்புலாம் உணவு கொடுத்தீங்க. எல்லாமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் முகத்தில் மகிழ்ச்சியை பார்ப்பதே என்னுடைய சந்தோஷம். அதுக்காகவே வாழ்வேன் ஜாகிர வரைக்கும். எனக்கு தெரியும் என்னுடைய ஆயுட்காலம் இன்னும் மிக நீண்ட நாட்கள் இல்லை என்பது எனக்கே புரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப வயதெல்லாம் கடந்து வந்துட்டேன். என் ஜாதகம் எனக்கு தெரியும் இல்லையா? நான் இருக்கக்கூடிய இன்னும் எவ்வளோ ஆண்டுகள் குறைவான ஆண்டுகளோ அந்த ஆண்டில் நான் நிச்சயம் ஒரு இன்னும் பல லட்சம் பேர் முகத்தில் சிரிப்பை பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமே. அதற்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இரவும் பகலும் குடும்பத்தை பார்க்காமல் ஓய்வு பார்க்காமல் நான் ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரே காரணம், இந்த உலகத்துக்கு இறைவன் என்னை கொண்டு வந்து விட்டான். நான் ஏதோ ஒரு இடத்தில் இதற்குள்ளே வந்துட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிறரை காப்பாற்றிடணும். செவ்வாய்க்கிழமை போய் காலையில் முருகப்பெருமானை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். ஸோ முருகப்பெருமானுடைய அருளாசி பெறுங்கள். என் அப்பன் முருகனே என் நாவில் அமர்ந்து உங்களுக்கு நன்மையே செய்ய வேண்டுமென நான் என் அப்பன் முருகனை வணங்கிக் கொள்கிறேன். அப்பன் பழனியப்பன் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அல்லவா அவன். என் தந்தையார் பேரே பழனியப்பன். எனக்கு அதான் பயங்கரமான ஆச்சரியம். எங்கள் மாமா பேர் பழனிசாமி. என் குடும்பத்தை சுற்றி எல்லாம் முருகன் பேராகவே இருக்கும். அதுவே எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். எங்கள் அண்ணன் பேர் முருகன். எனக்கு சில இடத்துல நினச்சி பார்த்தா கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். திருவனந்தபுரத்தில் வந்து எல்லாம் சிறப்பாக நடைபெற்றதுக்கு அனைவருக்கும் நன்றி. கோவிந்தராஜ் சார் அவர்களுக்கும் மிக சிறப்பான நன்றிகள். வாங்க, செவ்வாய்க்கிழமை திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சந்திர தரிசனம் மாலை போய் சந்திர தரிசனம் பார்த்து விடுங்கள். ஆடி செவ்வாய் இரவு எட்டு நாலு வரைக்கும் தோதியை திதி. அதன் பின்பு திருதியை வளர்பிறை திருதியை திதி. மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் மகம் நட்சத்திரம். அதன் பின்பு பூரம் நட்சத்திரம். காலை பதினொன்று முப்பத்தெட்டு வரைக்கும் வரியான் naamayogam இருக்கிறது. வரியான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதன் பின்பு பரிகம் naamayogam. பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி, அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். காலை ஏழு இருபது வரைக்கும் பாலவகரணம் ராகு. அதன் பின்பு இரவு எட்டு நாலு வரைக்கும் கௌலவகரணம் சனி பகவான். அதன் பின்பு தைத்துளை karanam சுக்கிரன். சந்திர தரிசனம் செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் நீங்கள் போய் சந்திர தரிசனம் பாருங்கள். மாலை ஆறு டு ஆறு நாற்பத்தெட்டு. மூன்றாம் பிறையை பார்த்தால் வாழ்க்கை முன்னேற்றம் கிடைக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இதுவரைக்கும் செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் ஆடி செவ்வாய் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.